السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، فضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: إن العلماء إنما يخشى الله من عباده العلماء. قال رسول الله صلى الله عليه وسلم: إن العلماء ورثة الأنبياء، إن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما، ورثوا العلم، ومن أخذه أخذ بحظ وافر، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சலாமும் அண்ணல் அண்ணலும் பெருமானார் முஸ்தபா கரீம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், ஈட்டி முனை நிறுத்தினால் ஈமான் எனக்கு மாட்டேன் என்று சொல்லிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் உலமாக்கள், லால்வாழ் பகுதியில் இருந்து கொண்டு எத்தனை தலக்கட்டில் எத்தனை தலக்கட்டார்களின் உரையை கேட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீதும் அல்லாமா முஃப்தி காரி ஷேக் எங்களுடைய ஷேகுனா ஹஜரத் அவர்களுடைய மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் பேரன்பும் என்று நிலட்டும் என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இருபத்தி ஐந்தாவது புகாரி மஜ்லிஸ், பரக்கத் பொருந்திய மஜ்லிஸ். இன்னும் சில தினங்கள் தான் இருக்கிறது. ஒரு ஐந்து நான்கு ஐந்து நாட்கள். இந்த வருடம், இந்த மாதம், இந்த நாள் திரும்ப நமக்கு கிடைக்கப்படுமா என்றே தெரியாது. இன்று புகாரி ஷரீஃபில் அதபுடைய பாபு நடந்தது. அந்த அதபுடைய பாபு நாம் தூர நோக்கோடு ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதப் அதபுனா என்னங்க? இமாம் அவர்கள் கிதாபுகளுக்கு எந்த அளவுக்கு அதபொழுக்கம் கொடுத்தார்கள், அதனால் இமாம் அவர்களை எந்த அளவுக்கு உயர்ந்தார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். புகாரி ஷரீஃபை கோர்வை செய்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களிடம் ஒரு நிபந்தனை, ஒரு ராவிட்ட போய் ஒரு ஹதீஸ் எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னோம்னா அந்த ராவிட்ட ஒரு பத்து கண்டிஷன் எதிர்பார்ப்பாரு. மத்தவங்க மாதிரி இல்ல, இருக்கக்கூடிய அனைத்து ஹதீஸ்களும் சஹீஹான ஹதீஸ்கள் புகாரி ஷரீஃபில் ஒரு பத்து கண்டிஷன் அந்த ராவிட்ட இருக்கும். அதுல ஒன்னு மிஸ்டேக் இருந்தா கூட அவர்கிட்ட இருந்து ஹதீஸ் எடுக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த கண்டிஷன்ல பல தூரங்கள் பல நாட்கள் பயணம் செய்து புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் செல்கிறார்கள். சென்று அங்க ஒரு நபரை பார்க்கிறார். அவர் கிப்லாவுடைய திசையை பார்த்து எச்சலை துப்பி விட்டார். அவ்வளவுதான், அவருக்கு ஹதீஸ் இல்ல. இப்படி கலெக்ட் பண்ணது, இப்படி ஒவ்வொன்றாக பொறுக்கி எடுத்தது, அப்படி கோர்வை செய்தது இந்த புகாரி ஷரீஃபை நமக்கு தொகுத்து கொடுத்துள்ளார்கள் இமாம்கள். இமாம்கள் இதற்கு எவ்வளவு சிரமப்பட்டார்கள். ஒவ்வொரு இமாமிற்கு பின்னாலும் ஒவ்வொரு வரலாறுகள் இருக்கிறது. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி சொல்ல போனால் அவர்கள் ஓதக்கூடிய காலத்தில் பசியை பொருட்படுத்தவில்லை. அவங்க அம்மா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சாப்பிட போவாங்க. அவங்க அம்மா வந்து வேப்பெண்ணெய் வைப்பாங்க. என்னங்க, ஓதக்கூடிய காலகட்டத்துல கல்வி கற்கக்கூடிய நேரத்துல இமாம் அவர்கள் அந்த வேப்பெண்ணெயை தான் சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். தினசரி உணவு இமாம் அவர்களுக்கு அந்த வேப்பெண்ணெய் அந்த உணவாகத்தான் இருந்தது. இமாம் அவர்களுக்கு அது தெரியவில்லை. ஓதி முடித்த பிறகு திரும்ப அவர்களுடைய தாயார் அதே வேப்பெண்ணெய் சாப்பாட்டை வைக்கிறாங்க. என்னம்மா சாப்பிடறதுக்கு வேப்பெண்ணெய் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதேதாம்மா கண்ணு உனக்கு ஓத போற காலத்திலேயே கொடுத்துட்டு இருந்தேன், அப்போ உனக்கு தெரியலடா செல்லம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இமாம் அவர்கள் எந்த அளவுக்கு கல்வி தாகத்தில் இருந்திருப்பார்கள்? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சாதாரணமானவரா? கிதாபுகளை கோர்வை செய்யக்கூடிய நேரம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு ஹிதாயா கிதாப் எழுதி கொண்டிருக்கிறார்கள். எழுதி கொண்டிருக்கக்கூடிய சமயம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு பைஜாமாவில் ரத்தம் எடுத்து கொண்டிருக்கும். இன்று நாம் கிதாபை பார்க்கக்கூடிய கருப்பு மை அன்று ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு பைஜாமாவில் இருந்த சிவப்பு மை. அவ்வளவு சிரமப்பட்டு கிதாபை தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை சொல்ல வேண்டும் என்றால், மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குர்ஆன் மஹ்லூக்கா கைர மஹ்லூக்கா, கைர மஹ்லூக் என்று சொன்ன ஒரு காரணத்தினால் சிறையில் போட்டு சித்திரவதை செய்தார்கள். உணவு தரவில்லை. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சிறை வாழ்க்கையை அனுபவித்தார்கள். அப்பொழுது கேட்டார்கள், நான் உணவை ஒன்றும் பெரிதாக பொருட்படுத்தவில்லை, எனக்கு ஒரு குச்சியை மட்டும் தூக்கி போடுங்க மேல இருந்து அப்படின்னு சொல்லி மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்டார்கள். கேட்கக்கூடிய சமயம் குச்சியை மேல இருந்து தூக்கி போடுறாங்க. அப்படி எழுதின கிதாப் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கிதாப். அஹ்மத் பின் ஹம்பல் சாதாரணமானவரா? கிதாபுகளுக்கு அதவு கொடுக்க நேரத்தில் எந்த அளவுக்கு அதவு கொடுத்தார்கள் தெரியுமா கண்ணியத்திற்குரியவர்களே? இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் காலை நேரம், அதிகாலை சுபஹ் சாதிக்கு நேரம் குளிப்பு கடமையாகிறது. சென்று கொண்டிருக்கிறார்கள் ஒரு பாதை வழியாக. அவர்களுக்கு மாற்றுவதற்கு வேறு ஆடை இல்லை, இருக்கக்கூடியது ஒரே ஆடைதான் அணிந்திருந்தார்கள். அந்த ஆடையை மாற்றிக்கொள்வதற்கு வேறு ஆடை இல்லை. அதே ஆடையை கொண்டு குளித்தார்கள், அதே ஆடையில் தொழுதார்கள். நம் நாட்டில் இருப்பது போல் சாதாரண குளிர் இல்ல, பஹ்ரைன் நாட்டு குளிர். ஒண்ணுக்கு ரெண்டு பல மடங்கு கடுமையாக இருக்கும் அந்த குளிர். அப்படிப்பட்ட நேரத்திலும் இபாதத்துக்கும் கிதாபுகளுக்கும் அதவு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இமாம் அவர்கள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் சாதாரணமான முறையில் எடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். இமாம்களை குறை பேசிக் கொண்டு ஒரு கூட்டம் தெரிகிறது, அவர்களுக்கு இது படிப்படியாக அமையட்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவுக்கு நம்மளுடைய இமாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போல் பாபை எடுத்துக்கொண்டோமே ஆனால் இன்று நாங்கள் அதமுடைய பாபு படித்தோம். அந்த பாபுலே ஆரம்பத்தில் பிகால தஸ்னா அந்த அபு ஹுரைரா அந்த அபு ஹுரைரா அந்த அபு ஹுரைரா அந்த ரசூலுல்லாஹ், எத்தனை ஹதீஸ், ஒரு லட்சத்துக்கு ஐம்பதாயிரம் ஹதீஸ்கள் அபு ஹுரைரா தொகுத்ததாக தான் இருக்கும். யார் அவர்? ஒரு சாதாரண மனிதரால் இந்த அளவுக்கு ஹதீஸ்களை கலெக்ட் பண்ண முடியாது. அப்ப அவரை பத்தி நம்ம பார்க்கணும். அபு ஹுரைரா வந்து எப்படிப்பட்டவங்க, இப்படி இவ்வளவு ஹதீஸ் சேமிச்சாங்க, அவங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னாட்டம் என்ன? அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அவருடைய பின்னோட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆவதற்கு நான்கு வருடங்களுக்கு முன்னால் தான் இஸ்லாத்தை தழுவினார்கள். பார்க்கணும், ரசூலுல்லாஹ் வந்து வஃபாத் ஆவதற்கு நாலு வருஷத்துக்கு முன்னாலதான் அபு ஹுரைரா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாரு. ஆரம்ப கட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்றிருந்தாருன்னு சொன்னா, இப்ப நம்ம படிக்கிறோம்ல புகாரி ஷரீஃப் இத்தினூண்டு இப்படி தூக்கிட்டு வரோம். ஆரம்ப கட்டத்தில் அபூ ஹுரைரா இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வரணும் பாடத்துக்கு. அந்த அளவுக்கு ஹதீஸ்களை கலெக்ட் பண்ணியிருப்பாங்க ரசூலுல்லாஹ் இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அபூ ஹுரைரா இஸ்லாத்தை ஏற்றது ஹிஜ்ரி ஏழு கைசர் யுத்தத்தன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். நேற்று நேரடியாக கைசர் யுத்தத்திற்கு வந்தார்கள். வந்து பெருமானாரை பார்த்து இஸ்லாத்தை தழுவினார்கள். பெருமானாரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் மதீனாவை நோக்கி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணை இமாமாக துணை இமாமாக மதீனாவிற்கு ஒரு நபரை அனுப்பி வைத்தார்கள். அவர்கள்தான் சிஃபா பின் உர்புத்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். மதீனாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமித்து நியமித்து அனுப்பப்பட்டவர். சுபுஹ் தொழுகை வைத்துக் கொண்டிருக்கிறார். முதல் ரக்காத்தில் முதல் ரக்காத்தில் மரியம் சூரத்தை ஓதுகிறார். இரண்டாம் ரக்காத்தில் முத்தஃபிஃபீன் ஓதிக் கொண்டிருக்கிறார். பார்க்கணும், இந்த இடத்துல நாம் நல்லா கவனிச்சு பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர் ஓதிக்கொண்டிருக்கிறார். முத்தஃபிஃபீனில் ஒரு ஆயத்து வருகிறது. வைலுல் லில் முத்தஃபிஃபீன் ஆயத்துக்கள் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது பின்னால் நின்று கொண்டிருந்த அபூ ஹுரைரா அவரை அறியாமல் வாயை திறந்து சொன்னார், என்னுடைய தந்தைக்கு கேடுதான், அவர் நிறுவி மோசடி செய்கிறார், அவர் மற்றவர்களிடத்தில் பொருளை வாங்கக்கூடிய சமயம் அதிக விலையில் வாங்குகிறார், மக்களிடத்தில் மோசடி செய்கிறார் என தொழுகையில் நின்ற வண்ணம் அபூ ஹுரைரா சொன்னார். தன்னுடைய தந்தையினுடைய தப்பை சுட்டி காட்டினார் அபூ ஹுரைரா. கண்ணியத்திற்குரியவர்களே, அபூ ஹுரைரா யார்? பெருமானாரோடு தொடர்பில் இருந்தவர்கள். அன்சாரி சஹாபாக்கள் எல்லாம் வியாபாரத்திற்கு செல்வார்கள், குடும்பத்தை எல்லாம் பார்ப்பார்கள். ஆனா அபூ ஹுரைரா அந்த மாதிரி குடும்ப குட்டி காட்சின்னு எதுவுமே இல்லை. அபூ ஹுரைரா ஒரே நோக்கத்தில் தான் இருந்தார். ஹதீஸ் மொத்தம் ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து கலெக்ட் பண்ணணும். இன்னும் பெருமானாருக்கு நான் மட்டும் ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் இன்னும் பல ஹதீஸ்களை கலெக்ட் பண்ணியிருப்பேனே அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா கவலைப்பட்டாரு. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருபத்தி மூன்று வருட காலம் இருந்த சஹாபாக்களை காட்டிலும் அதிக ஹதீஸ்களை கலெக்ட் பண்ணது அபூ ஹுரைரா பிரேக் பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு ஹதீஸ்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடமிருந்து நாம் பார்க்க முடிகிறது. எத்தனை ஹதீஸ் பாபல் அதப் எடுத்துக்கிட்டோம்னா அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை ஹதீஸ் முடியல. திருப்ப திருப்ப பக்கத்து திருப்ப திருப்ப வந்துட்டே இருக்கு. Abu Hurairah Abu Hurairah Abu Hurairah அவரை பத்தி பார்க்கணும். அவர் என்ன அவ்வளவு பெரிய சாதனை பண்ணிட்டார் பாருங்க. எவ்வளவு பெரிய சாதாரணமானவர்கள் இல்லை சஹாபாக்கள், இமாம்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. இப்பொழுது உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இமாம்களை எதற்காக பயன்படுத்துகிறார்கள்? ஃபாத்திஹா சூரா ஓதுவதற்கு இமாம், உங்களுக்கு நிக்கா குத்துபா ஓதி கொடுப்பதற்கு இமாம் மசாலாக்களை கேளுங்கள். மார்க்க சட்ட வல்லுநர்களிடத்திலிருந்து மார்க்க மசாலாக்களை கேளுங்கள். எதற்கு இமாம்? இமாம்களுடைய கண்ணியம் தெரியவில்லை சகோதரர்களே. இந்த சமூகத்திற்கு கண்ணியத்திற்குரியவர்களே, இமாம் அவர்களுடைய மகத்துவத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா பசியால் எவ்வளவு நாட்கள் அவதிப்பட்டார்கள் தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பின்னாட்களில் சொன்னார்கள், நான் ஓதக்கூடிய சமயம் பெருமானாருடைய கபருக்கும் மிம்பருக்கும் இடையில் மயக்கம் போட்டு போட்டு உணவுவேன். பசி என்னால் எதுவும் பண்ண முடியல. அந்த பசி மயக்கத்துல எனக்கு கை கால் இழுக்கும், ஒரு பக்கம் இழுக்கும். அந்த நேரத்துல அப்பொழுது இருக்கக்கூடிய அரபிகள் இடத்துல ஒரு பழக்கம் இருந்தது கண்ணியத்திற்குரியவர்களே, கை கால் இழுத்துச்சுன்னு சொன்னா பட்டறையிலேயே மிதிப்பாங்க. மிதிச்சா அந்த நோய் சரியா போயிடும். அபூ ஹுரைரா பெட்டறையில் மிதித்தார்கள். நெஞ்சின் மீது ஏறி உட்கார்ந்தார்கள். பலகீனமான குரலில் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, எனக்கு நீங்கள் நினைப்பது போல் வலி ஒன்றும் இல்லை, நீங்கள் நினைப்பது போல் நான் பைத்தியம் இல்லை, பசியினுடைய மயக்கத்தில் நான் இவ்வாறு செய்கிறேன் என்று அபூ ஹுரைரா சொல்லி நெஞ்சின் மீது ஏறி உட்கார்ந்தார்கள். சிரமப்பட்டு வந்தவர்கள் இமாம்கள் யார் என்று நினைத்தீர்கள் இமாம்களே? கணித்திருக்கிறவர்களே, புகாரி ஷரீஃபை ஒவ்வொரு பாப், ஒவ்வொரு ஹதீஸ், ஒவ்வொரு தொடர் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இமாம்களும் சாதாரணமானவர்கள். கணித்திருக்கிறவர்களே, இன்னும் அபூ ஹுரைராவை பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம். ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திண்ணையில் அமர்ந்திருப்பார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடந்து செல்கிறார்கள். அப்பொழுது சலாம் சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பின்னாடி போறாரு அபூ ஹுரைரா.
ஒரு சின்ன ஆயத்துக்கு விளக்கம் கேட்கிற மாதிரி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போறாரு. அபூபக்கர் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அபூபக்கர் அதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டு போயிட்டாரு. ஐயோ, அவர் நம்மளுடைய பசியை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா நினைக்கிறாரு. மறுபடியும் போய் திண்ணையிலே போய் அமர்ந்துக்கிறாரு. பின்னாடி உமர் வராரு. உமருக்கு சலாம் சொல்றாரு அபூ ஹுரைரா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமர் அப்படின்னு சொல்றாரு. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் வலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்களும் அவங்களுடைய பசியை புரிஞ்சுக்கல. பின்னால் யார் வராங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் கேள்வி கேட்பதற்கு முன்னால் பெருமானார் அவருடைய முகத்தை பார்த்து கண்டு கொண்டார்கள். பசியோடு இருக்கிறாய் அபூ ஹுரைரா, வா வீட்டுக்கு போலாம், வா வீட்டுக்கு போலாம். அபூ ஹுரைரா கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் ஒரு கூடையில பால் இருக்கு. பால் இருக்கக்கூடிய சமயம் அபூ ஹுரைரா குடிக்கிறியா? இன்னும் தோழர்கள் யாரெல்லாம் பசி பட்டினியோடு இருக்கிறார்கள் அனைவரையும் கூட்டிட்டு வா அபூ ஹுரைரான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அபூ ஹுரைரா போகும்போது நினைச்சிட்டே போறாரு, ஐயோ கூடையில கொஞ்சோண்டு பால் தான் இருக்கு, நம்மளுடைய தோழர்களையும் கூட்டிட்டு வந்து நம்மளுக்கு இல்லாம போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அச்சம் இருந்துச்சு அபூ ஹுரைராவுடைய மனசுல. அப்பவும் போறாரு. போய் அவருடைய தோழர்களையும் அழைத்து வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பட்ட முஅஜிஸா என்ன நடந்தது தெரியுமா கண்ணியத்திற்குரியவர்களே? அனைத்து தோழர்களும் பால் பருகினார்கள். பின்பு அபூ ஹுரைராவுக்கும் கொடுத்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குடித்தார்கள். போதுமா அபூ ஹுரைரா? யா ரசூலுல்லாஹ் போதும், குடி. மீண்டும் குடித்தார்கள். போதுமா அபூ ஹுரைரா? யா ரசூலுல்லாஹ் போதும். மீண்டும் குடித்தார்கள். யா ரசூலுல்லாஹ் வயிறு நிரம்பி விட்டது என்று சொல்கிறார்கள். குடி, குடிச்சிட்டு அவர் வந்துட்டேதான் இருக்கும். யார் கரம் பட்டது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பட்டது அல்லவா கண்ணியத்திற்குரியவர்களே? எவ்வளவு மகத்துவம் பொருந்தியதாக இருக்கும் அந்த கோலை அபூ ஹுரைரா கொடுத்து கொண்டே இருந்தார். அவருடைய தாகம் தீரவில்லை. கண்ணியத்திற்குரியவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவருடைய பேரை பார்க்காம ஒரு ஹதீஸை தாண்ட முடியாது. ஏங்க, ஒரு பாபை தாண்ட முடியாது. எந்த ஒரு ராவி தொடரும் இல்லை, முர்சலான ஹதீஸ் இல்லை, தொங்க விடப்பட்ட ஹதீஸ் இல்லை. நேர்முகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கலெக்ட் பண்ண ஹதீஸ் ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கலெக்ட் செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க நம்மகிட்ட. கண்ணியத்திற்குரியவர்களை பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், இந்த மார்க்கத்திற்காக எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்கிறார்கள். பல சிரமங்களை மேற்கொண்ட பிறகுதான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனிற்கு அடுத்தபடியாக புகாரி கிதாபுக்கு நம்ம அதவு கொடுக்கணும். குர்ஆன் எவ்வளவு அதவு ஒழுக்கத்தோட நம்ம ஒழுவோடு தொடுறோமோ அடுத்தபடியாக புகாரி கிதாபிற்கு அதவு கொடுக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹனஃபி இமாம்கள், ஹனஃபியாக்கள் அதிகமாக ஆதாரம் பிடிப்ப யாருடைய ஹதீஸ் தெரியுமா? இப்னு மஸ்ஊத். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய ஹதீஸை தான் ஹனஃபியாக்கள் அதிக அளவில் ஆதாரம் பிடிப்பார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த சம்பவம் நம்ம பரவலா நிறைய உலமாக்கள்கிட்ட கேட்டிருப்போம். ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான், அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் வந்து இந்த மாதிரி நாங்க பால் கறக்கணும் அப்படின்னு சொல்ற சம்பவம் நம்ம நிறைய கேட்டிருப்போம். அந்த சிறுவன் வேற யாரும் இல்லை, இப்னு மசூத் தான். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிறு வயதில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த பாதை வழியாக செல்கிறார்கள். செல்லக்கூடிய சமயம் சிறுவனே வா அப்படின்னு சொல்லி இப்னு மசூதை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இப்னு மசூத் வராரு. இந்த ஆட்டுல இருந்து எங்களுக்கு பால் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லும் போது இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் மலட்டுத்தனமான ஆடு, இதுல இருந்து பால் வராது என்று சொல்கிறார்கள். அப்பொழுது நான் நான் கறந்து தருகிறேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு மசூதிடம் இருந்த அந்த ஆட்டை வாங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், பால் வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மசூதிடம் கேட்டார்கள், சிறுவனே உனக்கு என்ன வேணும், ஏதாச்சும் என்ன கேளு, நான் உனக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னப்போ இப்னு மசூத் சின்ன வயசுலயே எவ்வளவு தெள்ளம் தெளிவாக சிறுவனா இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்னு மசூத் என்ன கேட்டாங்க? பெரிய பண்ணை வேணும்னு கேட்கல, பெரிய சொத்து சொல்ல வேணும்னு கேட்கல. அது கேட்டிருந்தா ரசூலுல்லாஹ் செஞ்சிருப்பாங்க. ஆனா இப்னு மசூத் என்ன கேட்டார் தெரியுமா? நீங்க பால் கறக்கறதுக்கு முன்னாடி ஒரு துவா சொன்னீங்கல்ல, அந்த துவாவை எனக்கு சொல்லிக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எவ்வளவு ஒரு தெளிவான சிறுவனாக இருக்கிறாய்ன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மசூதுடைய தோளில் கை போட்டுக் கொண்டு பெருமானாருடைய கடைசி வரைக்கும் இருந்தார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பல ஹதீஸ்களை கலெக்ட் செஞ்சார்கள். பார்க்க வேண்டும், சாதாரணமான வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள் பெருமானாருடைய பொருத்தம் கிடைத்த பிறகு எங்கேயோ போயிட்டாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போல்தான் ஷாஃபியாக்கள் அதிக அளவில் ஆதாரம் பிடிக்கக்கூடிய ஹதீஸ் இப்னு உமர், உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகனுடைய ஹதீஸ். எத்தனை ஹதீஸ்கள் இப்னு உமரிடம் இருந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, புகாரி ஷரீஃபை எழுதி இமாம் முன்னுரையை செல்வார். இவருடைய சனது தொடர் அழகான சனது தொடர். நாஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடமிருந்து மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தொடர்ந்து இவருடைய மாணவர்கள் வழியாக வந்த சனது. புகாரியுடைய ஆரம்ப முன்னுரையிலே புகாரி இமாம் சொல்லிடுவாரு, இப்னு உமருடைய சனது தெல்ல தெளிவான சனதுன்னு சொல்லி புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்கள் புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றுள்ளது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஹதீஸ்கள். கண்ணியத்திற்குரியவர்களை பார்க்க வேண்டும். அபூ ஹுரைராவிற்கு புகாரி கிதாபில் முதலிடம், ஹதீஸ்களை தொகுத்து கொடுத்தது இரண்டாம் இடம் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, புகாரி ஷரீஃப் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது, இந்த புகாரி மஜ்லிஸ் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. அபூ ஹுரைராவிடமிருந்து பாடம் பெற்று சென்ற சிறுவர்கள் எட்நூறு மாணவர்கள் அவர்களிடமிருந்து பாடம் பெற்று சென்றார்கள். எட்நூறு மாணவர்கள் சாதாரணமானவர்களா? தாபியீன்கள், தபா தாபியீன்கள் எட்நூறு நபர்கள் அபூ ஹுரைரா அவர்கள் ஆசிரியர். நமக்கெல்லாம் இன்னும் பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மந்தை உலமாக்களுக்கெல்லாம் நம்மளுடைய ஷேகுனா எவ்வாறு உஸ்தாதாக இருக்கிறார்களோ அதே போல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எட்நூறு மாணவர்கள் தாபி, தபா தாபி.
பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. சாதாரணமான உருவாக்கம் மாணவர்களை சாதாரணமான முறையில் உருவாக்கினார்களா? எவ்வளவு சிரமப்பட்டு உருவாக்கினார்கள். சஹாபாக்கள் பட்ட அளவுக்கான நாம் தேடலில் ஆர்வமாக இருக்கிறோம். சல்மான் பார்சி யாரு? முஸ்லீமா? இல்ல, பிறப்பிலேயே மஜூசி. அவங்க தந்தை நெருப்பை வணங்கி கொண்டிருந்தாங்க. அவங்க மகனுக்கும் இவனை நான் நெருப்பு வணங்குற பரம்பரையிலே சேர்த்து விடுவேன்னு சொன்னாங்க. அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்ததல்ல கண்ணியத்திற்குரியவர்களே. சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பல நாடுகளுக்கு சென்றார்கள். ஆரம்ப கட்டமாக சிரியா சென்றார்கள். தந்தையுடைய கண்காணிப்பிலிருந்து கிறிஸ்தவர்கள் சிரியா நாடு கடத்தினார்கள் சல்மான் பார்சியை. சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிரியா நாட்டிற்கு சென்றார்கள். சிரியா நாட்டுக்கு சென்றவுடன் அங்கு ஒரு பாதிரியாரை பார்த்தார். பாதிரியாரிடமிருந்து அனைத்து கிறிஸ்துவ வேதங்களும் அறிந்து கொண்டார். அறிந்து கொண்ட பிறகு அந்த பாதிரியாருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அந்த பாதிரியார் என்ன பண்றாரு? மக்களுக்கு நல்லதெல்லாம் சொல்றாரு, ஆனா மக்கள்கிட்ட இருந்து வருவாய் ஈட்டிட்டு இருக்கிறாரு. அதை அவர் பிடிக்கல. அவர் ஜனாசால கூட சொல்லிட்டாரு, சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா இவருக்கா யாரும் அழுதுட்டு நிக்காதுங்க, இவர் அவ்வளவு நல்லவர்ல இல்ல, மக்கள்கிட்ட இருந்து அநியாயமான முறையில் வரி வசூல் செய்கிறார் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போல்தான் இவர் சரியில்லை என்று இன்னும் கிறிஸ்துவ வேதங்களை நான் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று சிரியாவிலிருந்து ஈராக் செல்கிறார்கள். ஈராக் சென்று அங்கு ஒரு பாதிரியாரை பார்க்கிறார். அவரிடத்தில் கிறிஸ்துவ பாதிரியார்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்துவ வேதங்களை அறிந்து கொள்வார்களோ அந்த அளவுக்கு சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அவர்கள் கிறிஸ்துவ வேதத்தை தெரிந்து கொண்டார்கள். தெரிந்து கொண்ட பிறகு அவரும் இறந்து விடுகிறார். கடைசியாக அவரிடத்தில் கேட்டார்கள், பெருமானார் அடுத்து அடுத்து நான் யார்கிட்ட சொல்றது, இன்னும் எனக்கு பத்தாது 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 பத்தாதுன்னு நினைச்சிட்டே இருந்தாங்க சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அவர்கள். உண்மையான கொள்கை எது என்று தெரிந்து கொள்கிற வரைக்கும் என்னுடைய தேடல் ஓயாது. யார் மாதிரி? அத்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மாதிரி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சந்திரனை பார்த்தாங்க, இது நம்ம கடவுளா இருக்குமான்னு சொல்லி பார்த்தாங்க. காலையில போயிருச்சு, வாய்ப்பில்லை ராஜா, இது நம்ம கடவுளா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சூரியனை பாக்குறாங்க, இது நம்ம கடவுளா இருக்குமா, இது இரவானா போயிருது, இது நம்மளுடைய கடவுளா இருக்கு, கல்லு நம்ம கடவுளா, அது நம்ம கடவுளான்னு கேட்டு கேட்டு தேடி தேடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறுதியாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு ஷஹாதத் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போல் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஈராக்கில் இருந்து மதீனா, அந்த ஈராக்கில் அந்த ஃபாதிரியார் சொல்றாரு, வஃபாத் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்றாரு, இரு மலைகளுக்கு மத்தியில் ஒரு நபி தோன்றுவார், அவர்தான் உண்மையானவர், அவர் எடுத்து வைக்கக்கூடிய கொள்கைதான் உண்மையானது என்று சொன்னார். சென்றுட்டாரு சல்மான் ஃபார்சி. பாத்துக்கலாம், ஒரு கை பாத்துக்கலாம், ரெண்டு ஒண்ணு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு சல்மான் ஃபார்சி அவர்கள் ஈராக்கிலிருந்து மதீனா செல்கிறார்கள். மதீனா சென்று அங்கு ஒரு யூதனிடம் அடிமையாக வேலை செய்கிறார்கள். அடிமையாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சமயம் பேர்த்த மரத்தில் ஏறி பேர்த்த பழங்களை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். பறித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயம் இந்த பாதிரியாருடைய நண்பர் வருகிறார். நண்பர் வந்தவுடன் அந்த நண்பர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒருத்தர் புதுசா கிளம்பி வந்திருக்கிறாரு, இதை ஓரிரை கொள்கைன்னு சொல்லி எட்டி வச்சிட்டு இருக்கிறாரு மக்கள்கிட்ட, அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கலன்னு சொன்னியும் நபியுடைய பெயரை கேட்டவுடன் பேச்ச மரத்தை பொறிச்சிட்டு இருந்த சல்மான் பார்சி ரலியல்லாஹு அவர்கள் மரத்திலிருந்து கீழே விழுகிறார்கள். கீழே விழுந்து தேய்ந்து தேய்ந்து வந்து நபி வந்துட்டாரா, நபி வந்துட்டாரான்னு சொல்லி கேட்கிறாங்க அவர்கிட்ட. கேட்கும் போது ஆம், ஏய் உன்னை நான் வேலையான பார்க்க சொல்லி இருக்கிறேன், நான் ரெண்டா என்னமா பேசிட்டு போறேன், நீ ஏன் இடையில வந்து உங்களை கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பத்துறாரு. நான் போக மாட்டேன், அவரை பத்தி நான் முழுசா தெரிஞ்சுக்கணும், அவரை பத்தின ஃபுல் ஹிஸ்டரி நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சல்மான் ஃபார்சி அவர்கள் மிகவும் ஆர்வமாக இருந்தார்கள். அடிமை நாயே, உனக்கு எதுக்கு இவ்வளவு கேள்வின்னு சொல்லி இரும விட்டாரு. பின்பு அந்த பாதிரியார் இவருக்கு வாங்கிட்டு போயிடுறாரு. மதினாவிற்கு சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சென்றவுடன் எங்கு பார்த்தாலும் நபியோடைய முகமாக தெரிகிறது. இப்போ நம்ம லீவுக்கு போறோம் அல்லவா கணித்திருக்கிறீர்களே, லீவுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது எங்க பார்த்தாலும் நம்மளுடைய மனசா ஞாபகமா இருக்கு, இங்கதான் நம்ம குளத்துல குளிச்சுட்டு இருந்தோம், இங்கதானே விளையாண்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எங்கு பார்த்தாலும் பெருமானாருடைய முகமாக தெரிகிறது. குபாவில் பெருமானாரை பார்க்கிறார்கள், பெருமானாரை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சல்மான் ஃபார்சிக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, இவ்வளோ தூரம் இவ்வளோ நாட்கள் கழித்து அவருடைய வாழ்நாளில் பாதி கழித்து எனக்காக வந்திருக்கிறார். அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் தான் அஹ்லுல் பைத். இவர் இனிமேல் என்னுடைய குடும்பத்துல ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு ரசூலுல்லாஹ். பாத்தீங்களா கண்ணியத்திற்குரியவர்கள், சல்மான் ஃபார்சிக்கு எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சர்டிபிகேட் கிடைச்சது பாத்தீங்களா? ரசூலுல்லாஹுடைய குடும்பத்துல ஒருத்தரா இருந்தா. ஆனால் கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால் நம் கல்வியை கற்கக்கூடிய காலத்தில் மிகவும் ஆர்வமுடன் கற்க வேண்டும். கல்வி இருக்கிறதல்லவா உலகத்திற்கு மட்டுமல்ல மறு உலகத்திலும் இந்த கல்வி பயனளிக்கும் என்று சொல்லி என்னுடைய நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.